அனைவருக்கும் வணக்கம். கனிம வள கொள்ளைக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மாண்புமிகு நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அவர்கள் பிறப்பித்திருக்கக்கூடிய உத்தரவும் அவர் தெரிவித்திருக்கக்கூடிய சில கருத்துகளும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மக்கள் மத்தியிலே அவருடைய அந்த கருத்திற்கும் உத்தரவுக்கும் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கிடைத்திருக்கிறது. அதை தாண்டி திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியாகவும் அவருடைய கருத்துகளும் உத்தரவும் இருக்கிறது. அது பற்றி தான் விரிவாக பேச போகிறோம். கனிம வள கடத்தல் தமிழ்நாட்டில் இந்த பகுதியில் நடக்கிறது, இந்த மாவட்டத்தில் நடக்கிறது என்று குறிப்பிட்டு நம்ம சொல்ல முடியாது. தமிழ்நாடு முழுக்க எங்கெல்லாம் கனிமங்கள் இருக்கிறதோ அங்கெல்லாம் கனிமங்கள் வெட்டி எடுக்கப்பட்டு சட்டவிரோதமாக கடத்தப்படுகிறது. வெட்டி எடுக்கப்படுவதே சட்டவிரோதமாகத்தான் வெட்டி எடுக்கப்படுகிறது. அதை தாண்டி அதிக அளவிலே அண்டை மாநிலங்களுக்கு கடத்தப்படுகிறது. இதற்கு எதிராக எத்தனையோ முயற்சிகள், எத்தனையோ போராட்டங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது. எந்த விதமான ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையும் கனிம வள கொள்ளையை தடுத்து நிறுத்துவதற்கு திமுக அரசால் எடுக்கப்படவில்லை. இன்னும் சொல்லப்போனால் திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகுதான் கடந்த ஆட்சி காலத்தில் நடந்த கனிம வள கடத்தலை விட அதிக அளவிலே கனிம வள கடத்தல் நடந்து வருவது எல்லோருக்குமே தெரிந்த செய்திதான். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தான் நேற்றைய தினம் வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு செய்தி மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செய்தியாக கருதப்படுகிறது. என்ன சம்பவம் அப்படின்னா, கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய புரவிப்பாளையம் கிராமத்தில் கேடி செந்தாமரை என்பவர் அவர் குவாரி நடத்திட்டு வர்றார். கனிம வளங்களை எடுத்து வருகிறார். அப்போ அவர் நடத்தக்கூடிய குவாரிகளில் முறைகேடு நடக்கிறது, விதிமீறல்கள் நடக்கிறது என்று சொல்லி ராதாகிருஷ்ணன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு பொதுநல வழக்கு தாக்கல் செய்கிறார். அந்த பொதுநல வழக்கினுடைய விசாரணையின் போது நீதிமன்றம் என்ன செய்யுது அப்படின்னா, ஒரு சிறப்பு குழுவை உருவாக்குறாங்க. ஒரு குழுவை அமைத்து அந்த குவாரியில் முறைகேடுகள் நடக்கிறதா என்பது குறித்து ஒரு ஆய்வறிக்கையை நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு குழுவை உருவாக்குகிறார்கள். அந்த குழு என்ன செய்கிறாங்க, ஒரு ஆய்வறிக்கையை சமர்ப்பிக்கிறார்கள் நீதிமன்றத்தில். அந்த ஆய்வறிக்கையில் நிறைய பெரிய அளவில் முறைகேடுகள், மோசடிகள் எல்லாம் ஒன்றும் இல்லை, ரொம்ப சிறிய அளவில் விதிமீறல்கள் இருந்ததாக கூறப்பட்ட காரணத்தால் அந்த பொதுநல வழக்கு முடித்து வைக்கப்பட்டது. அதுக்கப்புறமா என்ன நடக்குது, ரொம்ப முக்கியமான செய்தி இதுதான். அந்த சப் கலெக்டர் அவர் என்ன செய்கிறாருன்னா, அந்த அறிக்கையை ஆய்வு செய்கிறாரு. அந்த அறிக்கையை படித்து பார்க்குறாரு. பார்த்தவர் அதிர்ச்சி அடைகிறார். அளவுக்கு அதிகமான விதிமீறல்கள் இங்கே நடந்திருக்கிறது, சட்ட மீறல்கள் அளவுக்கு அதிகமாக இங்கே நடந்திருக்கிறது என்று சொல்லி அவர் என்ன செய்கிறாரு, அந்த மனுதாரருக்கு, அந்த குவாரி உரிமையாளருக்கு செந்தாமரை அவருக்கு 32,29,77,792 ரூபாய் அபராதமாக விதிக்கிறார். இது எந்த ஆண்டு அப்படின்னா 2022ஆம் ஆண்டு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்படுகிறது. சப் கலெக்டர் உத்தரவு பிறப்பிச்சதும் அடுத்து என்ன நடக்குதுன்னா, செந்தாமரை மேல்முறையீடு மனு தாக்கல் செய்கிறார். அவருடைய மேல்முறையீட்டு மனுவை விசாரித்தது யாருன்னா புவியியல் மற்றும் சுரங்கத்துறை கமிஷனர் அவர் தான் விசாரிக்கிறார். அவர் விசாரித்து என்ன செய்கிறார் அப்படின்னா, சப் கலெக்டருடைய அந்த உத்தரவு, அந்த 32 கோடி ரூபாய் அபராதம் போடப்பட்ட அந்த உத்தரவு இருக்குது இல்லையா, அந்த உத்தரவை ரத்து செய்கிறார். அந்த உத்தரவை ரத்து செய்து அபராத தொகையை எவ்வளவா குறைக்கிறாருன்னா 32 கோடியிலிருந்து 2,48,09,119 குறைக்கிறார். அந்த தொகையில் 25 லட்சம் ரூபாய் பணத்தை உடனடியாக நீங்கள் அபராதமாக செலுத்த வேண்டும் என்றும், மீதமுள்ள பணத்தை மாதந்தோறும் 8 லட்சம் ரூபாய் வீதம் நீங்கள் தவணை முறையில் அதை செலுத்த வேண்டும் என்று சொல்லி அவர் வந்து ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறார். இந்த உத்தரவோடு இந்த வழக்கு முடிந்து போகவில்லை. அதுக்கப்புறமா தான் ரொம்ப முக்கியமான ஒரு நகரம் நடக்குது. இந்த உத்தரவை தாமாக முன்வந்து இயற்கை வளங்கள் துறை கூடுதல் தலைமைச் செயலாளர், நேர்மையான அதிகாரியாக இருப்பார் போல இருக்கு, அவர் தாமாக முன் வந்து விசாரணைக்கு எடுத்து இந்த உத்தரவை ரத்து செய்கிறார். இந்த உத்தரவை ரத்து செய்து சப் கலெக்டர் விதித்தார் இல்லையா 32 கோடி அபராத தொகை, அதை உறுதிப்படுத்தி இவர் வந்து உத்தரவு பிறப்பிக்கிறார். யாரு? இயற்கை வளங்கள் துறை கூடுதல் தலைமை செயலாளர். இப்போ மறுபடியும் சப் கலெக்டருடைய அந்த அபராத தொகை உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இந்த உத்தரவை எதிர்த்து தான் செந்தாமரை என்ன செய்யறாரு, சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்கிறார். அந்த வழக்கு தான் மாண்புமிகு நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அவர்கள் முன்னிலையில் விசாரணைக்கு வருகிறது. இருதரப்பு வாதங்களையும் கேட்டு நீதியரசர் என்ன சொல்றார் அப்படின்னா, உரிமம் இல்லாமல் கற்களும் கிராவல் மண்ணும் எடுத்த குற்றத்துக்கு 5 ஆண்டு சிறை தண்டனையும் 5 லட்சம் ரூபாய் அபராதமும் விதிப்பதற்கு சட்ட பிரிவுகள் இருக்கிறது. அதனால் சம்பந்தப்பட்ட கோர்ட்டில் மனுதாரருக்கு எதிராக புகார் அறிக்கையை அதிகாரிகள் தாக்கல் செய்ய வேண்டும் என்கிற உத்தரவு பிறப்பிக்கிறார். அது மட்டும் இல்லாமல் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின்படி சட்டவிரோதமாக எடுக்கப்பட்ட கனிம வளத்துக்கு இணையான தொகையை வசூலிப்பதில் எந்த சமரசமும் இருக்கக்கூடாது. அந்த வகையில் சப் கலெக்டர் சரியான அபராதத்தை தான் விதித்திருக்கிறார். நீதியரசர் உண்மையிலேயே நீதியரசர், அவர்தான் நீதியரசர். எப்படி அந்த இயற்கை வளங்கள் துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் அவர் தாமாக முன் வந்து வழக்கை விசாரணைக்கு எடுத்து சப் கலெக்டருடைய அந்த உத்தரவை உறுதி செய்தாரோ, அதே போன்று சப் கலெக்டருடைய அந்த உத்தரவு சரியானதுதான் என்று நீதியரசர் அவர்கள் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். அதோடு நின்றதா என்று கேட்டால் இன்னும் நிறைய முக்கியமான செய்திகளை நீதியரசர் அவர்கள் பேசுகிறார். என்ன சொல்றாங்க அப்படின்னா, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டமே நேர்மையற்ற பேராசைக்காரர்களிடம் இருந்து பூமி தாயை காப்பாற்றுவதற்காகத்தான் கொண்டு வரப்பட்டது. ஆனால் தீராத பேராசைக்காரர்களான குவாரி உரிமையாளர்கள் பூமி தாயின் மார்பை அறுத்து இரத்தத்தை குடிக்கின்றனர்.
இந்த வார்த்தைகள் ரொம்ப ஆழமான வார்த்தைகள், ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த வார்த்தைகள். இந்த வார்த்தைகள் நீதியரசர் அவர்கள் இவர்தான் முதல் முறையாக இந்த வார்த்தையை சொல்கிறார் என்று கேட்டால், இதே வார்த்தை தமிழ்நாடு முழுக்க ஒரு நபரால், ஒருவரால் அதிக அளவிலே பேசப்பட்டது. பல ஆண்டுகளாக அதிக அளவிலே பேசப்பட்டது. அரசியல் மேடைகளில், பொது மேடைகளில் பேசப்பட்டது. யாரால் பேசப்பட்டது? பலருக்கு தெரிந்திருக்கலாம், சிலருக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்கள் ஒரு பேசாத மேடையே இல்லை என்று சொல்லலாம். எங்கெல்லாம் கனிம வள கொள்ளை குறித்து பேசுகிறாரோ அங்கெல்லாம் இந்த வார்த்தை, இதே வார்த்தை அண்ணன் seeman அவர்கள் பல முறை பயன்படுத்தி இருக்கிறார். தாயின் மார்பில் பால் குடிக்கலாம், ஆனால் அந்த மார்பை அறுத்து ரத்தம் குடிக்கக்கூடாது. அந்த வேலையைத்தான் நீங்கள் செய்து வருகிறீர்கள். பூமி தாயை அறுக்கிறீர்கள். இந்த மலையை உடைத்து நொறுக்குவது என்பது பூமி தாயின் மார்பை அறுத்து ரத்தம் குடிப்பதற்கு சமம் என்று சொல்லி பல மேடைகளிலும் அண்ணன் seeman அவர்கள் பேசிய கருத்துக்களை இன்றைக்கு நீதியரசர் அவர்கள் பேசியிருக்கிறார். அண்ணன் seeman அவர்கள் பேசுகிற போது அதை ஒரு அரசியல் பேச்சாக, ஒரு சார்பு நிலைப்பாடோடு அவர் பேசக்கூடிய பேச்சாக பலரும் நினைத்திருக்கலாம். ஆனால் அப்படி அல்ல. seeman பேசிய பேச்சு மிகச் சரியானது என்பதை நீதியரசர் அவர்கள் உறுதிப்படுத்தி இருக்கிறார். அதோடு நின்றாரா? இல்லை, இன்னும் தொடர்கிறார். அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, அதே போல சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டிய கமிஷனரின் செயல் அதிர்ச்சி அளிக்கிறது. நீதியரசர் அவர்களுக்கு அது அதிர்ச்சி அளிக்கிறது. ஆனால் நமக்கு அது அதிர்ச்சியா இல்லை. ஏன்னா இதைத்தானே செய்து வருகிறார்கள், இதைத்தான் தொடர்ந்து செய்தே வருகிறார்கள். யார் சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டுமோ அவர்களே அழித்து வருகிறார்கள். இந்த அதிகாரிகள் சரியான முறையில் இருந்திருந்தார்கள் என்றால், நேர்மையாக இருந்திருந்தார்கள் என்றால் இப்படி ஒரு பிரச்சனையே நடந்திருக்காது. இந்த அதிகாரிகளும் சரி, இந்த ஆட்சியாளர்களும் சரி, இவர்கள் சரியாக நேர்மையாக இந்த மண்ணின் மீது மக்களின் மீது அக்கறை கொண்டவர்களாக இருந்திருந்தார்கள் என்றால் இவ்வளவு கனிம வளங்கள் கொள்ளை போயிருக்காது, தமிழ்நாட்டின் வளங்கள் இது போன்று அழிந்து போயிருக்காது. அதைத்தான் நீதியரசர் அவர்கள் சொல்றார். அவருடைய உத்தரவு மனசாட்சி உள்ள எவராலும் கற்பனை செய்ய முடியாத அளவில் உள்ளது. அவரது உத்தரவு மக்களையும் அரசையும் ஏமாற்றும் விதமாகவும் மோசடியாகவும் உள்ளது. அதிகாரிகள் உண்மையிலேயே நிறைய அதிகாரிகள் நீங்க பார்த்தீங்கன்னா இதுதான் தவறுக்கு துணை போவது, தவறை செய்வது, தவறு செய்யக்கூடிய நபர்களை ஆதரிப்பது, அவர்களை பாதுகாப்பது, இதே தான் செஞ்சுட்டு வர்றாங்க. இது கோவை மாவட்டத்தில் நடந்திருக்கு இந்த சம்பவம். கோவை மாவட்டத்தில் மட்டும்தான் இந்த பிரச்சனையா என்று கேட்டால், கன்னியாகுமரி மாவட்டத்தில் கனிம வள கடத்தல் எந்த அளவிற்கு ரொம்ப மோசமாக நடந்துட்டு வருதுங்கிறது எல்லோருக்குமே தெரிந்த செய்தி தான். தொடர்ந்து நாம் அது குறித்து பேசி வருகிறோம். அதற்கு எதிரான நடவடிக்கைகளில் நம்ம ஈடுபட்டு வருகிறோம். ஆனாலும் இந்த மாவட்டத்தில், கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய கனிம வள கடத்தல் துளி அளவு கூட குறையலை, நாளுக்கு நாள் அதிகரித்தே வருகிறது. இல்லை, ரொம்ப கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கனிமங்களை எடுத்து செல்லக்கூடிய அந்த லாரிகள், அந்த கனிம வள கடத்தல் லாரிகள் இருக்கிறது இல்லையா, அந்த கடத்தல் லாரிகளால் எத்தனையோ உயிர்கள் போய்கொண்டே இருக்கிறது. 2 தினங்களுக்கு முன்பு கூட ஒரு உயிர் பலியாகி இருக்கிறது இந்த கனிம வள கடத்தல் லாரியால். ஆனாலும் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை கனிம வள கடத்தலை கட்டுப்படுத்துவதற்கு, தடுத்து நிறுத்துவதற்கு. அங்கே சப் கலெக்டர், ஒரு நேர்மையான சப் கலெக்டர் நடவடிக்கை எடுத்திருக்கிறார். ஆனால் இந்த மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் இதுவரை இந்த மாவட்டத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய கனிம வள கடத்தலுக்கு எதிராக எதுவுமே எடுக்கல. கனிம வள கடத்தலை ஆதரிக்கக்கூடிய ரீதியில் உத்தரவுகள் எல்லாம் பிறப்பித்திருந்தார். நாம் கூட பேசியிருந்தோம் அது குறித்து. ஆனால் கனிம வள கடத்தலை தடுத்து நிறுத்துவதற்கு எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. இது போன்ற அதிகாரிகளுக்கு தான் சொல்கிறார் நீதியரசர் அவர்கள், நீங்கள் அரசையும் ஏமாற்றுகிறீர்கள், மக்களையும் ஏமாற்றுகிறீர்கள் என்று. அதோடு நிற்கல, இன்னும் சில செய்திகளை சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, அது மட்டுமல்ல, உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு விசாரணையின் போது குவாரியை மூடிவிட்டதாக அதிகாரிகள் அறிக்கை தாக்கல் செய்துவிட்டு மறுபுறம் குவாரியை செயல்பட அனுமதித்துள்ளனர். இதன் மூலம் இந்த உயர்நீதிமன்றத்தையும் ஏமாற்றியுள்ளனர். எவ்வளவு தெனாவட்டு பாருங்களேன், எவ்வளவு திமிர் இருக்கும் நீதிமன்றத்தில் போய் இப்படி ஒரு வேலையை பார்க்கறது. அப்ப இந்த அதிகாரிகள் அவர்களால் மட்டுமே இதை செய்ய முடியுமா? எந்த வித பின்புலமும் இல்லாமல்? உறுதியாக முடியாது. இந்த அதிகாரிகளோடு நாம் நின்று விடக்கூடாது. இந்த அதிகாரிகள் என்ன தைரியத்தில், யார் கொடுக்கக்கூடிய தைரியத்தில் ஆடுகிறார்கள்? அதிகாரிகள் எப்போதுமே ஆளுங்கட்சியினுடைய சேவகர்களாகத்தான் இருப்பார்கள். பெரும்பாலான அதிகாரிகள், ஒரு சில அதிகாரிகளை தவிர்த்து. ஒரு மாவட்டத்தில் அதிகாரிகள் இருக்கிறார்கள் என்றால் அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அமைச்சருடைய கட்டுப்பாட்டில் தான் இருப்பார்கள். அப்படித்தான் அதை நடந்து கொண்டிருக்கிறது காலாகாலமாக தமிழ்நாட்டில். அப்போ இப்படி ஒரு அறிக்கையை இவர்கள் தாக்கல் செய்கிறார்கள் என்றால், அறிக்கையை தாக்கல் செய்துவிட்டு இவ்வளவு நீதிமன்றத்தையே ஏமாற்றக்கூடிய ஒரு வேலையை செய்கிறார்கள் என்றால், யாருடைய பின்புலத்தில் இதை செய்தார்கள்? எந்த அமைச்சருடைய பின்புலத்தில் இதை செய்தார்கள்? அது வெளிக்கொண்டு வரப்பட வேண்டும். இந்த அதிகாரிகள் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்பட வேண்டும். இவர்களிடம் விசாரணை நடத்த வேண்டும். இந்த வேலையை செஞ்ச அத்தனை அதிகாரிகளும் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்பட வேண்டும். இவர்கள் எல்லோரும் யாருடைய பின்புலத்தில் இந்த வேலையை செய்தார்கள், எந்த ஆட்சியாளரின் பின்புலத்தில் இந்த வேலையை செய்தார்கள் என்பதை மக்கள் மன்றத்தில் கொண்டு வர வேண்டிய கடமையும் பொறுப்பும் இருக்கிறது. இறுதியாக நீதியரசர் அவர்கள் என்ன உத்தரவு பிறப்பிக்கிறாங்க அப்படின்னா, சட்டப்படி ஒட்டுமொத்த அபராத தொகையையும் மனுதாரரிடமிருந்து அரசு வசூலிக்க வேண்டும். இந்த விவகாரத்தில் இயற்கை வளங்கள் துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் எடுத்துள்ள நடவடிக்கையை இந்த உயர்நீதிமன்றம் பாராட்டுகிறது. இந்த குவாரி மோசடியில் கள அதிகாரிகள் முதல் உயர் அதிகாரிகள் வரை என்ன பங்குள்ளது என்பது குறித்து லஞ்ச ஒழிப்பு போலீசார் மூலம் விசாரணை நடத்தி அவர்கள் மீது குற்றவியல் சட்டப்பிரிவுகளின் கீழ் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். மிகச்சிறப்பான ஒரு உத்தரவு. இந்த வழக்கு, இந்த அபராத விதிப்பு இதெல்லாம் கடந்து வந்த பாதையை பார்த்தீர்கள் என்றாலே தெரியும். இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு உத்தரவு. இது போன்ற உத்தரவுகளை நீதிமன்றங்கள் பிறப்பிக்கக்கூடிய காரணத்தால் தான் இன்னமும் இந்த நாட்டில் நீதி நிலைநாட்டப்படும். இது போன்ற தவறுகள் செய்யக்கூடிய நபர்கள் சட்டத்தின் முன்னால் நிறுத்தப்பட்டு தண்டிக்கப்படுவார்கள் என்கிற ஒரு நம்பிக்கை மக்களுக்கு இன்னமும் இருப்பதற்கான காரணம் இது போன்ற நீதிமன்றங்களும் இது போன்ற நீதியரசர்களும் தான். மாண்புமிகு பரத சக்கரவர்த்தி போன்ற நீதியரசர்களும் தான் அதற்கு காரணம். லஞ்ச ஒழிப்புத்துறை செய்யுமா அந்த வேலையை? நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்து விட்டது, இவர்கள் எல்லோர் மீதும் விசாரணை நடத்த வேண்டும், நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி லஞ்ச ஒழிப்புத்துறை அந்த வேலையை செய்யுமா? லஞ்ச ஒழிப்புத்துறை முதலில் எப்படி இயங்குகிறது என்பதே பெரிய ஒரு கேள்வியாகத்தானே இருக்கிறது. லஞ்ச ஒழிப்புத்துறை ஆளுங்கட்சியினருக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபடுமா? ஈடுபட வேண்டும், யாராக இருந்தாலும் ஈடுபட வேண்டும் என்பதுதான் மக்களுடைய கருத்தும் நீதிமன்றத்தினுடைய கருத்துமாக இருக்கிறது. கடந்த 4 ஆண்டு காலமாக கனிமவளத்துறையினுடைய அமைச்சராக இருந்தவர் துரைமுருகன் அவர்கள். தற்போது அவரிடமிருந்து அந்த துறை எடுக்கப்பட்டு அமைச்சர் ரகுபதி அவர்கள் வசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த 4 ஆண்டு காலத்தில் தமிழ்நாட்டில் எத்தனையோ முறைகேடுகள், சட்ட மீறல்கள் கனிம வளத்துறையில் நடந்தது. ஆதாரபூர்வமாகவே பல செய்திகள் வெளியே வந்தது. தினம் தினம் புது புது செய்திகள். இந்த கனிம வளத்திற்கு எதிராக போராடக்கூடிய நபர்கள் படுகொலை செய்யப்படுவது. இதற்கு எதிராக இந்த கனிம வளத்துறை அமைச்சர் எடுத்த நடவடிக்கை என்ன? ஏதாவது ஒரு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எடுத்தாரா? எடுக்க முடிந்ததா? இல்லை. தற்போது கனிம வளத்துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய ரகுபதி அவர்கள், அவர் என்ன நடவடிக்கை எடுத்தார்? எந்த நடவடிக்கையும் இவர்கள் எடுக்க மாட்டார்கள். இந்த விசாரணை என்பது வெறும் அதிகாரிகளோடு நின்று விடாமல் கனிம வளத்துறையினுடைய அமைச்சர் விசாரணை வலயத்திற்குள் கொண்டு வரப்பட வேண்டும். அவரோடு நின்று விடாமல் அவரையும் கண்காணிக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மதிப்பிற்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்களும் விசாரணை வலயத்திற்குள் கொண்டு வரப்பட வேண்டும். அவர்தான் முதலமைச்சர். அவருடைய அமைச்சரவையில் கனிம வளத்துறை வருகிறதா இல்லையா? அவருடைய கனிம வளத்துறையில் இவ்வளவு முறைகேடுகள், மோசடிகள் தொடர்ந்து நடந்து வருகிறது. இந்த சம்பவம் மட்டும் இல்லைங்க, எத்தனையோ சம்பவங்கள் நடக்கிறது. இந்த சம்பவம் சொன்னால் இது வந்து அவர் வந்து முன்னாடியே குவாரி நடத்திட்டு வந்தார், அதிமுக ஆட்சி காலத்திலேயே குவாரி நடத்தினார். எந்த ஆட்சி காலத்தில் வேண்டுமானாலும் நடக்கட்டுங்க. தற்போது வழக்கு வந்து இப்போ வருது நீதிமன்றத்தில். இதுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் உங்களுக்கு இருக்கிறது. இதற்கு மட்டுமல்ல, இதை தவிர்த்து எத்தனையோ குவாரிகள் கன்னியாகுமரி மாவட்டத்தில எல்லாம் மலையே காணல, முடிச்சிட்டாங்க. என்ன நடவடிக்கை எடுத்தார் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள்? பதில் சொல்ல வேண்டும். இவர்கள் எல்லோரும் விசாரணை வலயத்திற்குள் கொண்டு வரப்பட வேண்டும். தவறு செய்த அத்தனை பேரும் சட்டத்தின் முன்னால் நிறுத்தப்பட வேண்டும், தண்டிக்கப்பட வேண்டும். தமிழ்நாட்டின் கனிமங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். இது போன்ற மிக முக்கியமான ஒரு உத்தரவை பிறப்பித்து நடவடிக்கை எடுத்திருக்கக்கூடிய சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் மாண்புமிகு பரத சக்கரவர்த்தி அவர்களுக்கு மனம் நிறைந்த வாழ்த்துகளும் பாராட்டுகளும்.